பதினொன்றாம் இடத்திலே வருகின்ற ராகு பகவான், ஐந்தாம் இடத்திலே வரக்கூடிய கேது பகவான் இருவருமாக சேர்ந்து மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள். இது மாபெரும் வெற்றிகளை தருகிறார். எந்த ஒரு காரியத்தையுமே ராகு பதினொன்னுல இருந்துட்டாருன்னா ஜெயிச்சிருவார். அவருக்கு தோல்வின்னா என்னன்னே தெரியாது. நிறைய பூர்வ ஜென்ம சாபங்களை தருகிறார். பண்ண தவறுகளுக்கெல்லாம் தண்டனை உருவாக்கி தருகிறார். ஐவிஎஃப் பண்ணலான் இருந்தேன் குருஜி, ஐயுஐ பண்ணலான் இருந்தேன், தயவுசெய்து இப்போ வேண்டாம். பத்திலே ராகு, நான்கிலே கேது. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்து ராகு ராஜா மாதிரி யோகங்களை தரார். தொழிலில் டாப்பர் ஆவறீங்க, அடுத்த லெவல் போறீங்க. தொழிலில் முன்னேற்றங்களை தருகிறார். அடுத்தடுத்த லெவல் வருவதற்கான வழிகளை தருகிறார். சிவராசிக்காரர்கள் மிக உயர்ந்த விஷயங்களுக்கெல்லாம் செல்ல போகிறீர்கள். மிக அற்புதமான ஒரு உயரத்தை எல்லாம் தொட போகிறீர்கள். அதெல்லாம் உங்களுடைய கம்பேக்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. rahu ketu peyarchi இவ்வருடம் ஏற்படுகிறது. இந்த வருடத்திலேயே நண்பர்களே மூன்று முக்கிய பெயர்ச்சிகள். சனி பெயர்ச்சி முடிஞ்சு, குரு பெயர்ச்சி முடிஞ்சு, இப்போ ராகு கேது பெயர்ச்சி. கிரகங்களிலேயே இந்த ராகு கேது பெயர்ச்சியை நம்ம ரொம்ப உற்று நோக்குகிறோம். காரணம் என்னவென்றால், மற்ற கிரகங்கள் எல்லாம் என்ன தருகிறதுனா தொழிலில் கை வைப்பாங்க, அல்லது வந்து பொருளாதாரத்தில் கை வைப்பாங்க, வேலை வாய்ப்பு போன்ற விஷயங்கள் எல்லாம் இடர்பாடுகளை தருவார்கள். ஆனால் ராகு கேது மட்டும்தான் உறவுகளில் பிரச்சனை உண்டாக்குவார். உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை, உங்களுடைய காதல் வாழ்க்கை, உங்களுடைய திருமண வாழ்க்கை போன்றவற்றெல்லாம் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர் இந்த ராகு பகவான். உங்களுடைய உடல்நிலை, உங்களுடைய கர்மா, நீங்கள் செய்த பாவங்கள், சாபங்கள், இதுக்கெல்லாம் தண்டனைகளை தருபவர் இந்த கேது பகவான். இவர்கள் இருவருமாக இணைந்து வருகின்ற இந்த பதினெட்டாம் தேதி மீனத்திலிருந்து கும்பத்திற்கும் ராகு பகவான், கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் கேது பகவான் பெயர்ச்சி அடைகிறார். இந்த பெயர்ச்சி யார் யார் வாழ்க்கையில் என்னென்ன பலன்களை ஏற்படுத்த போகிறது, யாரெல்லாம் குபேர வளங்களை சம்பாதிக்க போகிறீர்கள், யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது, யாரெல்லாம் வெளிநாட்டு வாழ்க்கையை அனுபவிக்கப் போகிறீர்கள் போன்ற நிறைய விஷயங்களோடு இந்த பதிவுகள் தொடங்குகிறது. ஒவ்வொரு ராசிக்குமான ராகு கேது பெயர்ச்சியை பார்த்து விடலாம். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரும் என்றால், பதினொன்றாம் இடத்திலே வருகின்ற ராகு பகவான், ஐந்தாம் இடத்திலே வரக்கூடிய கேது பகவான் இருவருமாக சேர்ந்து மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையை மாற்றப் போகிறார்கள். பதினொன்றாம் இடம் என்பது உபஜயஸ்தானம், லாபஸ்தானம் என்பதால் அந்த இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது மாபெரும் வெற்றிகளை தருகிறார். வெற்றினா வெற்றி, சாதாரண வெற்றிலாம் கிடையாது.
மிகப்பெரிய வெற்றிகளை தருகிறார் இந்த ராகு பகவான். அசுர தயாநிதி என்று பெயர் நண்பர்களே. ராகு பகவானுக்கு அசுர தயாநிதி என்று பெயர். பதினொன்றாம் வீட்டில் வரும்பொழுது உபஜயஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இடம். எதிலும் வெற்றியை தருவது ராகுவினுடைய பணி. எந்த ஒரு காரியத்தையுமே ராகு பதினொன்னுல இருந்துட்டாருன்னா ஜெயிச்சிருவார். அவருக்கு தோல்வின்னா என்னன்னே தெரியாது. ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் புத்திர பிராப்தியில் தடைகளை உண்டு பண்ணுகிறார். எப்பயுமே ராகுனா பிளஸ்ன்னு வச்சுக்கோங்க, கேதுனா மைனஸ்ன்னு வச்சுக்கோங்க. ஐந்தாம் இடத்துல வரக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு நிறைய பூர்வ ஜென்ம சாபங்களை தருகிறார். பண்ண தவறுகளுக்கெல்லாம் தண்டனை உருவாக்கி தருகிறார். இதெல்லாம் தருவார். ஐந்தாம் இடத்து கேது என்பது என்ன பண்ணுகிறார்? புத்திர பிராப்தியில் கஷ்டங்களை உருவாக்குகிறார். ஐவிஎஃப் பண்ணலான் இருந்தேன் குருஜி, ஐயுஐ பண்ணலான் இருந்தேன், தயவுசெய்து இப்போ வேண்டாம், அப்புறமா மாற்றிக்கோங்க. காரணம் என்னவென்றால் இந்த கேது பகவான் என்ன பண்றார்? அந்த புத்திர பிராப்தியை தடை செய்கிறார். ஸோ ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம் மட்டுமல்ல, இறை நம்பிக்கைகள் வழிபாடுகளுக்குரிய இடம் என்பதால் அந்த இடத்துல கேது வரும்பொழுது இறை நம்பிக்கைகளில் பிரச்சனைகளை உண்டாகி, ஏதாவது வேண்டுதல் வச்சிருக்கீங்க, கடவுள்கிட்ட ஏதாவது வேண்டிட்டு இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைகளை வந்து கடந்து போகணும். தெய்வத்தை பகைத்துக் கொள்கிறீர்கள் என்று பொருள். அப்போது கோயில் கட்டுறேன், அது பண்ணுறேன், இது பண்ணுறேன், அது போன்ற ஏதாவது பணம் ஏதாவது கலெக்ஷன் பண்ணீங்கன்னா அதில் ரொம்ப கிளாரிட்டியாக உண்மையாக ஒரு அன்னதானம் பண்ண போகிறோம், அதுக்காக பணம் கொடுத்து அங்கே பண்ணுறோம், ஒரு ஒரு ரூபா காசு இல்லாமல் அது ஃபுல்லாக பண்ணிடணும். அதில் மிச்சம் வச்சுக்கிட்டிங்கன்னா அது கர்மா. கர்மா சேர்வதற்கான பல வழிகளில் இதுவும் ஒன்று. ஸோ ஐந்தாம் இடத்து கேது. ராசியில் இருக்கக்கூடிய ராகு, பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மாமனாருடைய உடல்நிலையை கெடுப்பார். மாமனாரால் ஏற்படக்கூடிய அனுகிரகங்களை தருவார். அவர்கிட்ட பணம் வரும், ஆனால் அவருக்கு ஆபத்து, அவருடைய உயிருக்கு ஆபத்து, அவருடைய உடல்நிலைக்கு ஆபத்து போன்றவற்றெல்லாம் உண்டாக்குவார். அப்போ மாமனார் வகையில் ரொம்ப ஜாக்கிரதையாக அவருக்கு ஏதாவது சின்ன இஷ்யூனாலும் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது அதெல்லாம். உலகத்திலே நண்பர்களே, உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன்னார் பழமொழி. நம்ம நல்ல நண்பர்கள் என்பது நமக்கான ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்குகிறது. நட்பு சரியில்லைன்னா என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய வாழ்க்கை வீணா போயிடுது. இது எல்லாத்தையும் உருவாக்குறவர் எது? இந்த பதினொன்றாம் இடம், நண்பர்கள்ங்கிற இடம் தான். இந்த பதினொன்றாம் இடத்திலே ராகு வரும் பொழுது நம்ம யாரையாவது ஒருத்தரை கெடுதல் பண்ணணும், யாருக்காவது ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னா என்ன செய்யணும் சொல்லுங்க? அவரை எப்படியாவது நம்ம கூட ஃப்ரெண்டாக்கிடணும். நம்ம கூட சேர்ந்த அப்புறம் உருப்படவா போகிறான். அந்த மாதிரி பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது தீய நண்பர்களெல்லாம் நமக்கு அறிமுகப்படுத்துவார், டிஸ்ட்ராக்ஷன்ஸை உண்டு பண்ணுவார். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் என்னடா வேலை கிடைச்சிருச்சடா, கிடைச்சிருச்சு பார்ட்டி, இன்னைக்கு வேலை கிடைக்கல, கிடைக்கலையா பார்ட்டி, லவ் ஓகே ஆயிடுச்சா பார்ட்டி, லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா அதுவும் பார்ட்டி.
ஆக மொத்தம் என்ன வேலைக்கு போக விட மாட்டீங்க, விட மாட்டேன்டா, இவங்களோடய சேர்ந்து தெரிஞ்சுக்கிட்டு நண்பேண்டாங்கிற மாதிரி தான். ஸோ அப்போ என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடத்துல வரக்கூடிய ராகு பகவான் உயர்தரமான நல்ல நண்பர்களை உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறார். வாழ்க்கையில் சில பேர் கூட சேர்ந்து இவனும் உருப்பட மாட்டான், நம்மளையும் உருப்பட விட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த பதினொன்றாம் இடத்து ராகு நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்துகிறார். விஐபி ஃப்ரெண்ட்ஸ், அவர் கூட போய் சேர்ந்து ட்ராவல் பண்ணி எப்படியாவது அவர் கூட சேர்ந்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடணும், கடகடான்னு வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவல் போயிடணும் போன்ற எண்ணங்கள்லாம் உண்டாக்குறார். வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற நண்பர்கள் நல்ல நண்பர்களாக இருந்தாலே போதும், நம்ம உருப்படுற வழியை நோக்கி போவோம். அல்லது இருக்கிற செல்வமும் குந்தி தின்றால் குன்றும் ஆளும். போர் அடிக்குது, ஃபன் பண்ணலாமா, ஊட்டி போகலாமா, கொடைக்கானல் போகலாமா, இருக்கிறதும் போயிடும். ஐந்தாம் இடத்துல கேது பகவான் வரும் பொழுது செய்த தவறுகளுக்கான தண்டனை கிடைக்கும். யாருக்காவது ஏதாவது தவறு செய்திருந்தீங்கன்னா அதற்கை உடனே போயிட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள், அல்லது மாபெரும் கஷ்டங்களை சந்திப்பீர்கள். அவர் ராகு கேது பயிற்சி, ராகுவால் ஏற்படக்கூடிய நல்ல விஷயம், நல்ல நண்பர்களை சந்திப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. ஆனால் கேது புத்திர பிராப்தியிலையும் கடவுள் விஷயங்கள்லையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆகையினால மேஷராசிக்காரர்களுக்கு ராகு கேது பயிற்சினால் வரக்கூடிய பலன்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து மார்க். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராகு கேது பயிற்சிங்கிறது எந்த விதமான நன்மைகளை தரப்போகிறது. பத்திலே ராகு, நான்கிலே கேது. பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தாம் இடத்து ராகு ராஜா மாதிரி யோகங்களை தரார், அரசனைப் போல் யோகம் உண்டு. தொழில டாப்பர் ஆவறீங்க, அடுத்த லெவல் போறீங்க. வாழ்க்கையில மிக முக்கியமான உன்னத ஸ்தானம் இது, இந்த பத்தாம் இடத்து ராகு. ராகு பகவான் மிக அற்புதமாக செயல்படக்கூடிய இடமே இந்த பத்தாம் இடம் தான். பத்துல ராகு இருக்கும்போது பரபர பரபரன்னு வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. வேலை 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 வேலை. காலைல எந்திரிச்சதுலேருந்து நைட்டு வரைக்கும் வேலை. சில பேர் புலம்புவாங்க, சார் எப்போ பார்த்தாலும் என்னையே திட்டுறாங்க சார் ஆஃபீஸில், என்ன பண்ணாலும் இந்த ஆளுக்கு நான் ஒருத்தன் கிடச்சிட்டேன் சார், என்னை கூப்பிட்டு வச்சு திட்டுறதே இந்த ஆளுக்கு ஒரு வேலை சார். பெருமை கொள்ளுங்கள், மகிழ்ச்சி கொள்ளுங்கள் நண்பர்களே. இடி மீட்டிங்கு, எம்டி மீட்டிங், ப்ரெசன்டேஷன்லாம் உங்களுக்கு வருதுன்னா மகிழ்ச்சி கொள்ளுங்கள். உங்களை அந்தளவு கம்பெனியில் மதிக்கிறாங்கன்னு அர்த்தம். வெட்டி பயலுக்கு அந்த வேலை கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. உங்களுக்கு அந்த வேலை கொடுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்கள் உங்களை கம்பெனி மதிக்குது என்று பொருள். அப்போ பத்தாம் இடத்து ராகு என்ன தருகிறார்?
தொழிலில் முன்னேற்றங்களை தருகிறார். அடுத்தடுத்த லெவல் வருவதற்கான வழிகளை தருகிறார். நான்காம் இடத்து கேது என்ன தருகிறார்? மாத்ருஸ்தானத்திலே கேது பகவான் வருவதால் அம்மாவோட உடல்நிலையில ஆபத்தை தருகிறார். வீடு மாடு மனை போன்ற பிரச்சனைகளை தருகிறார். ஒரு லேண்டு பார்த்துருப்பீங்க, அந்த லேண்டு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் முழு பணமும் கொடுத்து வாங்க வேண்டாம், முக்கால் பணம் கொடுங்கள், மீதி பணம் லோனில் போங்க. அப்போ அந்த லோன் வாங்கி அப்போ பேங்க் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிளியர் கிளியர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு. நான்காம் இடத்து கேது நற்பெயரை களங்கத்தை உண்டு பண்ணுவார், தேவையில்லாத கமிட்மெண்ட்டை உண்டாக்குவார். நாலாம் இடத்து கேதுங்கிறது வந்து என்னென்னா அம்மாவோட உடல்நிலையில் ஆபத்து உண்டு பண்ணுவார். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, என்னன்னே தெரில சார், அம்மாவுக்கு முன்ன மாதிரி இல்லை, இயல்பாக இருக்க முடியல, ஒரு உடம்பு பாடாப்படுத்துது. கவலையே படாதீங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்னவென்றால் கேது பகவானுக்குரிய பிரீத்தியை செய்யுங்கள். சோமமங்கலம் சென்று பாருங்கள். சென்னையில் இருந்தால் சோமமங்கலம் செல்லுங்கள், அது கும்பகோணத்தில் இருந்தால் திங்களூர் செல்லுங்கள். சந்திர பகவானை கண்டு வழிபட்டு வர இந்த பிரச்சனைகள் சரியாகும். ராகு பகவான் புதிய தொழிலை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார்னு சொன்னேன். நான் சாதாரணமாக வேலை மேலே இருந்தேன். இப்போ வந்து அடுத்து இப்போ என்ன வந்திருக்குன்னா எனக்கு அதில் சாதிக்கணுங்கிற வெறி வந்திருக்கு, நான் அதில் ஜெயிக்க போகிறேன். பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு என்று நீங்கள் உங்கள் சிறகடித்து தனியாக பறக்கணும்னு நினச்சி முடிவு பண்ணிட்டீங்களோ அன்றைய தினம் வாழ்க்கையில் வெற்றி நோக்கி நீங்கள் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு அர்த்தம். தனியாக நீங்கள் சிறகடித்து பறக்கணும்னு என்றைக்கு நீங்கள் நினச்சிட்டிங்களோ உங்கள் கால்களுக்கு பலம் வந்து விட்டது என்று பொருள். கழுகு பார்த்துருக்கீங்களா நண்பர்களே? கழுகு வானத்தில் ஒரு சட்டன் தொலைவுக்கு அப்புறம் ஒரு தொலைவுக்கு அப்புறம் பறந்தப்புறம் வயசாயிடும். அதால் ஒரு கட்ட சட்டன் எண்டுக்கு மேலே பறக்க முடியாது. பிறகு பூமிக்கு வந்து கீழே அந்த கிளைகளில் உட்காந்து தன் உடம்பை தானே துன்பப்படுத்திக்கும். தான் அழகெல்லாம் உடச்சிரும், அழகுன்னு என்ன முகத்தில் இருக்க மூக்கு எல்லாம் உடச்சிரும், கை காலில் இருக்க நகங்கள்லாம் பிச்சு போட்டுரும். பிறகு ஒரு ஆறு மாதம் தனித்திருக்கும், எல்லாம் வளர்ந்துரும். வளர்ந்தப்புறம் ஒரு கம்பேக் கொடுக்கும் பாருங்க. மிக உயர்ந்த தூரத்தில் அந்த கழுகு பறக்கும். வெற்றியாளர்களும் அப்படி தான். வாழ்க்கையில் துன்பங்கள் ஏற்படும் பொழுது தன்னை தானே தனிமைப்படுத்தி கொண்டு ஒரு கம்பேக் தருகிறார்கள். அந்த கம்பேக் மிகப்பெரிய, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத கம்பேக்காக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் மிக உயர்ந்த விஷயங்களுக்கெல்லாம் செல்ல போகிறீர்கள். மிக அற்புதமான ஒரு உயரத்தை எல்லாம் தொட போகிறீர்கள். அதெல்லாம் உங்களுடைய கம்பேக். நீ இப்படி ஆவன்னு எதிர்பார்க்கவே இல்லடா, நீ எப்படி இப்படி வந்து நிற்கிற அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் ராகு பகவான் தருகிறார். அப்போ ஏதாவது ஒரு தொழில் கம்ஃபர்டபுள் ஜோனில் இருக்கேன் சார், காலைல எந்திரிச்சோமா கம்பெனிக்கு போனோமா வந்தோமான்னு இருக்கேன், இங்கேருந்து இருப்பேன் சார், கம்பெனிக்கு போவேன், பத்து நிமிஷம் அங்கே ஒர்க் பண்ணுவேன், அப்புறமா அங்கே போவேன் இங்கே போவேன், அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்கெடியூல்டு கம்ஃபர்டபுள் லைஃப். அந்த கம்ஃபர்டபுள் லைஃப்பை நீங்கள் மாற்றிக்கணும்.
ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உங்கள் பேரில் ஒரு கம்பெனி ஆரம்பித்து ரொம்ப சீரியஸாக ஒர்க் பண்ணணும். அதற்கான அற்புதமான நேரம் இந்த பத்தாம் இடத்துல வருகின்ற இந்த ராகு பகவான். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நூற்றுக்கு நூறு மார்க்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.